சொல்லுங்கள் சார்.
ஆ சார் வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ சார், கேட்குதா?
கேட்குது சார், சொல்லுங்கள்
ஆ சார், நான் உங்கள்கிட்ட ஒரு லாஸ்ட் வீக் பேசியிருந்தேன் சார், இந்த மாதிரி ஃபினோ பேங்க்கு ஆஃபீஸுக்காக, சரிங்களா?
சார்.
நான் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். எனக்கு டீட்டெயில் இந்த வீ யூடியூப் வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தீங்க, பார்த்தேன்.
ஓகே.
சரிங்களா சார்? எனக்கு இது சார், இது என்ன பாசிட்டிவாக சார் ஒர்க் பண்ணது என்ன யூ யூஸ் இருக்குமா?
இதனால் இனிமேல் எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு பயன்படாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் பண்ணலை சார் இன்னும். எனக்கு கான்டாக்ட் பண்ணலை. இல்லை
இல்லை, நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு பேன் கார்டு ஆதார் கார்டு கொடுத்து ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல இன்னும். நான் எதுவுமே கொடுக்கல. ஃபோன் மட்டும் பண்ண சொல்லியிருந்தேன்.
ஏன்னா
எனக்கு வந்து எப்படி பண்ணேன்னு தெரியல. அவங்க வந்து ஃபோனில் என்ன சொல்லியிருந்தாங்க, கால் சென்டர் தான் போனேன். கால் சென்டர் போனால் நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு முறை ஃபோன் பண்ணால் கட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே உங்களுக்கு பண்ணுவாங்கன்னா இது வரைக்கும் பண்ணலை.
இல்லை, ஏன்னா நீங்களே அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஐடி காஸ்ட்டுக்கு போயிடும். அது டைரெக்டாக போயிடும். நான் முன்ன சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி தான் நீங்கள் அவங்களை கால் பண்ணுறது, திரும்ப அவங்க பண்ணுறேன்னு சொல்கிறது, நீங்கள் பண்ணாது அவங்க பண்ணாது, இப்படி மாறி மாறி போய்கிட்டு இருக்கும்.
சரி சார், ஓகே. நான் அவ்வளோ இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட டேரெக்டாக வரணுன்னா, இப்போது நான் ஆல்ரெடி மென்ஷன் எனக்கு வந்து என்ன மிஷின் வேணும்னு உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் எனக்கு டீட்டெயில் அனுப்புவீங்களா சார் இப்போது?
இல்லை, அந்த வீடியோவில் எல்லா மிஷினுமே இருக்குது சார். நீங்கள் தான் எந்த மிஷின் வேணும்னு செலக்ட் பண்ணணும்.
அந்த நீங்கள் வீடியோ ஆ வீடியோ வந்து அந்த வீடியோவில் நீங்கள் பேசுகிறது மட்டும்தான் சார் இருக்குது. சில ஃபோட்டோஸ்லாம் மட்டும்தான் இருக்குது. தனி பிக்சர் எதுவும் வச்சுருக்கீங்களா? எனக்கு எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே, நான் அதை நான் இது பண்ணிடுறேன் சார்.
இல்லை, பெஸ்ட்டுன்னா சார் விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
எ
ரேட்டு குறைய குறைய உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொ பெஸ்ட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, அதோட குவாலிட்டி கொஞ்சம் குறையும். இப்போது மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு மந்திரா டிவிஸ் வாங்குறீங்கன்னா அது ஒயரில் வரும். ஒயர் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ஒயர் வீக் ஆகிடும், ஒயர் மாற்றணும்.
சரி.
அதுவே ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு போட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வரும் அந்த ஒயரு.
ஆ த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று சொல்லியிருந்தீங்க சார்.
ஆ அது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது மந்திரா தான். அது வந்து ஆர்டி சர்வீஸ் தான் சேஞ்ச் ஆகும்.
ஆ
ஆர்டி சர்வீஸ் டூ இயர்ஸ் வரும், இதில் ஒன் இயர் வரும். த்ரீ தான்.
ஆ ஆ ஆ ஏ சார். ஆ சரி, ஓகே. அப்போ த்ரீ ஃபைவ் இது கரெக்டாக இருக்குமா? அதை எடுக்கலாம் இல்லையா?
ஆ ரெண்டுலேயும் ஒயர் ஒன்று தான். இப்போ இதுவே நீங்கள் எட்டாயிரம் ரூபாய்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத்தில் வரும், ஒயரே வராது, குவாலிட்டி லைஃப் வரும்.
ஆ அது எவ்வளோ சார்?
அது எட்டாயிரம்.
இல்லை சார், ஏன்னா நீங்கள் பேசிக்கலி சொன்னீங்க எதுக்கு ரொம்ப வேணாம். நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன ஐடியா கரெக்டாக இருந்தது, அந்த யூடியூப்பில் சொன்னது. சார் அந்த மாதிரி பேசிக்லேருந்து போகலான்ட்டு தான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இது என்ன கேட்டதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் விலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி சார், கரெக்டாக.
நீங்கள் விலையில கம்மி விலையிலேயே வந்து ரொம்ப குவாலிட்டியாக எதிர்பார்க்குறதுங்கிறது வாய்ப்பு கம்மி தான்.
ஆ ஓ ஆமாம் ஆமாம், ஓகே.
அதனால வந்து இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்குனீங்கன்னா ரிப்பேரே இது வரைக்கும் வந்தது கிடையாது எட்டு வருஷமா. அந்த மாதிரி மிஷின்லாம் இருக்குது.
ஆ ஓகே சார்.
எல்லாமே வந்து நம்ம விலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, பேசிக்கில் முதல்ல வாங்கி பழகுங்க.
ம்
இது ஒரு பேங்க் வேலை.
ஆ ஆமாம் சார்.
இந்த பேங்க் வேலைங்கிறது ஒரு அஞ்சு வருஷம் இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போய் ஆறு மாதம் ஒரு வருஷம் கிளர்க்கு மாதிரி உட்காந்து ட்ரைனிங் எடுத்துட்டு உட்காந்து செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு மாசமாவது ஒரு நார்மல் ஒர்க் நீங்கள் பண்ணி பார்க்கணும்.
ஓகே. ம். Okay sir.
இதெல்லாம் பண்ணிட்டு நாங்கள் இப்போ நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
நான் சொன்னால் போதுமா? அதை நீங்கள் நம்பலாமா? நீங்கள் செஞ்சு பார்க்கணும்.
ம் சரி சார்.
ஒரு மூணாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு மிஷினை வாங்கிக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்க. ரைட், ஓகே சார் சொன்ன மாதிரி நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை. லாபங்கிறது நம்மளோட ஏரியாவை பொறுத்து, நம்மளோட உழைப்பை பொறுத்து, நம்மகிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து மாறுதுங்கிறத உணர்ந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான மிஷின் எது வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகே. ம் ஓகே. ஓகே ஓகே சார். சரி சார், என்ன?
ஸ்டார்டிங்கில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்கிறது இப்போவும் அதை தான் சொல்கிறேன். நான் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கேட்டாலும் அதான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே.
நீங்கள் பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ரோ பண்ணுற அளவுக்கு இது வேலை கிடையாது.
இப்போ பேசிக்காக
இதில் வந்து நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறது, அமௌண்ட் ரொட்டேஷனுக்கு வேணும், அதுதான் இது வேலை.
ஆமாம் ஆமாம். ஓகே சார்.
வருமானம் உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு தான் தருது ஒழிய நீங்கள் அந்த பொருள் பத்தாயிரம் ரூபா போட்டு வாங்கி வச்சுட்டு, நாற்பதாயிரம் ரூபா போட்டு வாங்கி வச்சுட்டு, ஒரு லட்ச ரூபா போட்டு வாங்கி வச்சுட்டு பொருள் இதில் வருமானம் தராது உங்களுக்கு.
மினிமம் ஆமாம்
ஓகேங்களா? என்னன்னா இப்போ சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இதில் கோயம்பேட்டில் இருக்கீங்க.
ம்
கோயம்பேட்டில் இருந்து உங்கள் நேரம் ஆகும்?
ம்
ஒரு சிம்பிளாக சொல்லுங்கள், சைக்கிளில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் இங்கே இங்கே போகிறது ஒன் ஹவர் மேலே ஆகும் சார் சைக்கிள்.
சரி, நீங்கள் உங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கோயம்பேடு வரதுக்கு சைக்கிளில் வந்தால் ஒன் ஹவர், காரில் வந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் ஆ டிராஃபிக்லாம் போனால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படி ஆகும்.
ஓகே, நடந்தே போனால் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ மேலே ஆகும் சார். ஒன்றரை மணி நேரம் அப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனால்.
இது ஒரு முதல்ல எல்லாமே வந்து நம்ம கோயம்பேடை நோக்கி போகிறோம், அதுதான் டார்கெட்டு.
ஆ சரி சார்.
கோயம்பேடு போயிடுவோம், அதில் மாற்று கிடையாது. நீ நடந்து போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ட்ரெயினில் போனாலும் சரி, எல்லாமே ஆப்ஷன் ஒன்று தான், கோயம்பேடு போகிறது தான் உங்கள் டார்கெட்.
ம் ம்
போயிடுவீங்க. இதில் எல்லாமே மாற்றம் என்ன ஆகும் அப்படின்னா, காரில் போனால் சொகுசாக போகலாம், ஸ்பீடாக போகலாம், நம்ம கொஞ்சம் ரிஸ்க் இல்லாமல் போகலாம்.
ம்
இந்த வாகன புகையெல்லாம் நம்ம மேலே அடிக்காம போகலாம்.
ம்
சைக்கிளில் போனோம்னா புகை அடிக்கும், கொஞ்சம் டைம் ஆகும், நாம் கொஞ்சம் மிதிக்கணும், இந்த வேலையெல்லாம் வாங்கும்.
ம்
நடந்தே போனோம்னா இன்னும் அதிகமாக வேலை வாங்கும். இதுதான் இந்த மிஷினோட டிஃப்ரெண்ட்டு, ரேட்டோட டிஃப்ரென்ஸ், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி okay okay
வேலை எல்லாமே ஒரே வேலையை தான் செய்யும். வேலையெல்லாம் எந்த மிஷினுமே மாற்றி செய்யாது.
okay okay sir.
இதில் மாற வேண்டியது இது மட்டும்தான், அந்த டிஃப்ரென்ஸ் தான். ட்ரெயினில் வந்தால் என்ன மாற்றம் நமக்கு இருக்கும், என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், காரில் வந்தால் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், சைக்கிளில் வந்தால் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், நடந்து வந்தால் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், இதுதான்.
Okay
இப்போ நடந்து வந்தால் என்ன ஆகும், நமக்கு நேரம் விரயமாகும்.
okay. ஆ ஓகே யா.
அதே கோயம்பேடு நேரம் ஏகப்பட்ட நேரத்தை நம்ம நேரத்தை எல்லாம் குடிச்சிடும். ரெண்டாவது நமக்கு நீண்ட தூரம் நடப்போம், நிறைய புகையெல்லாம் சுவாசிப்போம், உடம்புக்கு கேடு, இந்த மாதிரி நிறைய மைனஸ்.
ம் ம்
செலவு கிடையாது.
ஆ ஆ
லோ காஸ்ட், ஒரு டீ குடிச்சோம்னா வந்துடலாம். சரிங்களா?
Okay sir, okay.
அதுவே கார் பண்ணோம்னா நமக்கு மினிமமாக ஒரு இரநூறுவா செலவாகும்.
ஆ சரி. ஆ ஆமாம்.
சீக்கிரம் வந்துடலாம், நம்ம மேலே புகைப்படாது, நம்ம நடக்க தேவையில்லை, இதெல்லாம் வரும். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம அந்த காஸ்ட் போட போட அதோட ப்ளஸ் மைனஸ் கூடும், அவ்வளோதான வழி. மற்றபடி வேலை எல்லாம் ஒன்று தான்.
ஆ okay okay.
இதில் எல்லா சேம் கான்செப்ட் தான், நீங்கள் எதுவுமே மாற்ற தேவையில்லை.
ம் சரி. அப்படியா, சரி சார்.
ஆமாம்,
இப்போது நீங்கள் ம திருப்பி இந்த மந்த்ரா ப்ளஸ் வேறு என்ன சார் கேட்டிருந்தீங்க? சார் பிரிண்டர் வந்து என்கிட்ட சின்ன தெர்மல் பிரிண்டர் ஆல்ரெடி இருக்குது சார். நான் பில்லிங்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது யூஸ் பண்ண முடியுமா சார்?
யூஸ் பண்ணலாம் சார். இப்போ அதெல்லாம் காமனாக யூஸ் பண்ண உங்களுக்கு நீங்கள் வச்சிருக்கிறது
அது ஒயர்லெஸ் தான், அது ஒயர்லெஸ் தான் அது.
ஆ நீங்கள் வச்சிருக்கிறது மல்டி பிரிண்டராக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்குறது மல்டியாக ஒரு பிரிண்டர் கொடுப்போம்
ஆ எனக்கு ஒயர்லெஸ் அது. ஏன்னா இப்போ ப்ளூடூத் இருந்தால் பண்ணிக்கலாம் சார்.
சார். உங்கள் பிரிண்ட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் இருக்குன்னா அதை பிரிண்ட் எடுக்குமா?
ஆ இருக்குது சார், எடுக்கலாம்.
அவ்வளோதான். நீங்கள் என்ன டைரெக்டாக பில் வராது. இப்போ நாங்கள் கொடுக்குற பிரிண்டர் ஃபினோவில் ஒர்க்கை முடிச்ச உடனே டைரெக்டாக பில் வந்துடும்.
ஆ
நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணி அதுலேருந்து பில் எடுக்கணும், அவ்வளோதான்.
இன்னும் நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் கூட பண்ணிடலாம்ல, சப்போஸ் ரிசீப்ட் கேட்டாங்கன்னா? ரிசீப்ட் கம்பல்சரி கொடுத்து.
தாராள தாராளமாக பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே சார். ஏன்னா அது பெஸ்ட். ஏன்னா பேப்பர்லெஸ் இருக்கும் இல்லையா, பேப்பர்லெஸ் ஒர்க்காக இருக்கும்.
இது பேப்பர்லெஸ் ஒர்க்கு தான்.
பேப்பர்லெஸ் ஒர்க்கு தான். ஆ ஓகே ஓகே சார்.
சில பேர் பில்லை விரும்புவாங்க.
ஆ ஆ அப்போ வந்து கொடுக்கலாம். சரி சார். இப்போது திருப்பி ப்ளஸ் வேறு என்ன சார்? இது மந்த்ரா டிவைஸ் வந்து ஃபிங்கரிங்கா சார் இது?
கார்டு போடுற ஏடிஎம்
கார்டு போடுற ஏடி அது அது எவ்வளோ சார் அது?
ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கு,
ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கு. ம் அப்புறம் சார்?
ரெண்டு ஐநூறுல இருக்கு.
ரெண்டு ஐநூறுல இருக்கு. ஆ ரெண்டு ஐநூறு ஓகே இல்லை சார், நல்லா இருக்கும் இல்லையா?
அதுதான் குவாலிட்டி. நாங்கள் மூணு வருஷமா கொடுக்குறது இந்த பிராண்டு நல்லா இருக்கு, எந்த ஒரு இஷ்யூஸும்.
ஆ சரி சார், ஓகே. அப்புறம் தென் சார் உங்களை இது இதோட ஐடிக்கு தனி பைசா இல்லையா?
ம் ஆமாம்.
அது எவ்வளோ சார் அது?
ஐடி காஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு.
ஆமாம்,
சரி. அப்புறம் சார் எனக்கு வந்து இப்போ அது இப்போது சின்ன எடுத்தோம்னா எல்லா ஆப்ஷனும் இருக்குமா சார்? இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஸோ ஆதார் கார்டெலாம் இப்போ பண்ண முடியுமா சார்? அது ஆதார் கார்டு, இந்த பே இந்த பேன் கார்டு இதெல்லாம் பண்ண முடியுமா சார்?
எல்லாமே பண்ணலாம் சார்.
உடனே பண்ணுவோம் இல்லை நீங்கள் சொன்னீங்க ஒரு சிக்ஸ் மந்த் அப்படி ட்ரை ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. அது அது எப்படின்னு கேட்குறேன்.
ஆதார் ஆதார் கார்டு ஆதார் கார்டு கரெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு எக்ஸம்ஷன் இருக்கு.
ஏன்னா ஆஹா
ஒன்று, நீங்கள் ஆதார் எக்ஸாம் எழுதி ஆல்ரெடி ஆப்ரேட்டர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொடுப்பாங்க.
சரி.
இல்லை அப்படின்னா ஒன்லி கேம்ப் மாதிரி வருவாங்க. நமக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினோவுக்கு ஹெட்டு மதுரை தான்.
ஆ சரி சார்.
அங்கே ஒரு மிஷின் இருக்குது, ஆதார் மிஷின், பத்து விரலும் ரேகை வைக்கிற மாதிரி கண்ணை ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய மிஷின் இருக்குது. ஒரு ஆப்ரேட்டர் இருக்காரு.
சரி சார்.
நீங்கள் சொன்னீங்கன்னா மாதம் ஒரு நாள் கேம்ப் காலையில் ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நூ நீங்கள் நூறு பேர்த்துக்கு கூட ஆதார் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அனுப்பிச்சுட்லாம்.
ஓ, அது நம்ம ஆப்ஷன் நம்ம கேட்டு வர வர வைக்கலாம் இல்லையா? அது என்ன ஃபார்மாலிட்டி இருக்கா?
எங்கிட்ட ஆமாம், அது நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க சார் இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் டோக்கன் இருக்கணும்.
ஆஹா.
ஒரு ஐம்பது பேரையாவது ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அந்த டோக்கன் மினிமம் ஐம்பது டோக்கன் இருந்தால் தான் வருவாங்க.
ஓ சரி sir, okay okay.
Token means இப்போ இப்போ ஒரு அப்ளை பண்ணி வைக்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி
ஆ ஆ அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆ அப்பாயின்மெண்ட் அவங்க க அந்த கஸ்டமரை வர சொல்லிவிட்டு.
Yes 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 appointment minimum ஒரு ஐம்பது டோக்கன்னு சொல்லுவாங்க. அங்கே இப்போ எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுத்துருவாங்க. இந்தாங்க நீங்கள் ஒன்றாம் தேதி வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சுட்ருவாங்க.
சரி சார், ஓகே ஓகே.
அவங்க வந்தாங்கன்னா அவங்க எத்தனாவது டோக்கனோ அத்தனாவது டோக்கன் அவங்க வேலையை முடிச்சு அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஆ ஓகே, அந்த டைமுக்கு கரெக்டாக வந்துடணும்.
இந்த ஆப்ஷன் நீங்கள் ஐம்பது மினிமம் டோக்கன் கையில் வச்சுக்கிட்டு அவங்கள கூப்பிட்டீங்கன்னா தான் அவங்க வரதுக்கு செலவுக்கு சரியாக இருக்கும்.
ஓ ஓகே, சரி சரி சார்.
நீங்கள் தான் போக்குவரத்து செலவு மட்டும் கொடுக்கணும். அது இல்லாமல் வந்துட்டு ஆதார் ஒரு கரெக்ஷன் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ பதினெட்டு ரூபாய் இருபது ரூபாய் கட்டணும், அதை கட்டிடணும்.
ஆஹா சரி.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சார்ஜுங்கிறதுல
அதே நம் நம் அதில் ஆஹா சரி சார். இதில் வந்து என்ன எங்கள் சைடு இது நான் நான் என்னோடய சைடாக இருக்கும் செலவெல்லாம்.
அதான் சார், அவங்க எடுத்துகிட்டு வர செலவு மட்டும், அந்த போக்குவரத்து செலவு மட்டும் நம்ம நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே ஓகே சார். இது வந்து நான் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணும்போது சார், இப்போ ரெகுலராக நம்ம டெய்லி பண்ணுற அந்த இப்போ இப்போல்லாம் வந்து இந்த ஹெச்டிஎஃப்சிலாம் பேங்க்லாம் போனால் டெய்லி இது சேஞ்சஸ்ஸு கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணுறாங்களே, அதுவெல்லாம் நம்மளுக்கு ஆப்ஷன் இல்லையா சார்?
செகண்ட் ஆப்ஷன், அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆதார் இது பேங்க் பிசியாக இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆஹா.
இந்த பேங்க் பிசி எடுத்து ரன் பண்ணியிருக்கணும் மினிமம் ஆறு மாதம்.
ஓகே
அதுக்கப்புறம் நீங்கள் ஆதார் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும்.
சரி சார்.
இதெல்லாம் எலிஜிபிலிட்டி வந்தால் தான் உங்களுக்கே கொடுத்து டெய்லியுமே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்குமே ஒரு ரூல்ஸ் இருக்குது.
என்ன இது இது பேன் பேன் கார்டு எப்படி சார்? இது பேன் கார்டு நார்மலாக பண்ணலாம் இல்லையா?
அது நார்மல் தான், பேன் கார்டுக்கெலாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. அது நார்மல்.
எதுவும் விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து நார்மலாக ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் பேன்.
ஆதாரை தவிர மற்ற எதுக்கும் கெடுபிடி கிடையாது. ஆதார் வந்து ஒரு இண்டிவிஜுவல் தனி மனிதன் சுதந்திரம், அது எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அதை பாதுகாக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே சார். இது வந்து நீங்கள் ஃபுல்லாக எல்லாம் எனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா சார்? போர்டு இந்த மாதிரி எல்லாம், அது என்ன அட்வர்டைஸ்மெண்ட்டு இதெல்லாம் எனக்கு வந்து எப்படி ஃப்ரண்ட்டில் பண்ண, யாருன்னா வருவாங்களா ஆஃபீஸ்லேருந்து, இல்லை நாங்களே இப்போ ரெடி பண்ணிக்க வேண்டியது தானா? பண்ணி நீங்கள் அனுப்பிச்சா நாங்களே பண்ணிக்கணுமா, அரேஞ்ச் பண்ணிக்கணுமா?
நீங்கள் எங்கிட்ட ஐடி வாங்குறதுனால உங்களுக்கு ஒரே ஒரு பே இப்போ பேனர் போர்டு ஒரு செட்டு இருக்குது. அது இப்போ ஸ்டாக் இருக்கிறது வரைக்கும் கொடுப்போம். ஏன்னா ஸ்டாக் இப்போ தீர்ந்துருச்சு,
ஆ
இருந்த வரைக்கும் கொடுத்தோம். இப்போ எகைன் வரும், வரும்போது நாங்கள் எங்கிட்ட ஐடி வாங்குறவங்களுக்கெல்லாம் ஒரு செட்டு கொடுப்போம். நீங்கள் எகைன் வேணும்னா நீங்கள் தான் அடிச்சுக்கணும். பாருங்கள், கோயம்புத்தூரில் ஒருத்தர் லைட்டிங் போர்டே ரெடி பண்ணியிருக்காரு.
ஆஹா
பக்காவாக ரெடி பண்ணியிருந்தாரு. நான் அதை உங்களுக்கு வீடியோவாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நாளைக்கு போட்டுடுறேன் பாருங்க.
ஆஹா சரி சார். இப்போ நீங்கள் உங்கள் சைடில் என்ன சார் வரும் எனக்கு?
நம்ம சேனல்
ஏன்னா நம்ம நம்ம ஐடியா இருந்தால் ஓகே சார். நம்ம புதுசாக நீங்கள் பண்ணுறதால நீங்கள் எடுத்து கொடுக்கணும், எல்லாம் செட்டாக தரணுன்றது தான் கேட்குறேன் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, நான் அதை அனுப்புகிறேன். ஏன்னா நானே அதை திங்க் பண்ணல, அவர் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம் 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 பண்ணியிருக்காரு. பெரிய லெவலில் பேங்க் மாதிரி ரன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நான் பதினஞ்சாயிரம் ரூபா மிஷினு, ஏடிஎம் மிஷினு,
ஓ சரி சரி சார்.
லைசன்ஸு எல்லாம் வாங்கி கட்டிட்டு வர ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு அந்த பேங்க் எல்லாம் வடிவமைச்சிட்டு இருக்காரு.
ஆ ஓ ஓகே ஓகே சார் ஓகே.
ஈரோட்டில் நிறைய கம்பெனி நார்த் இந்தியன்லாம் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய லெவலில் பண்ணுறாரு.
ஆ அப்படிங்களா சார்? இங்கே வந்து இது வே சென்னையில் வேறு எதுனா பிரான்ச்சஸ் இருக்கா சார்? இது என்ன ஒரு ஐடியா எங்கன்னா பார்க்குறதுக்கு?
நீங்கள் ஐடி எடுத்துட்டு பார்க்கறது தான் சார் பெட்டர். ஐடி எடுக்கிறதுக்கு முன்னே பார்க்கறதுனால எந்த பயனும் உங்களுக்கு இருக்காது.
சரி சார் ஓகே. ஏன்னா எனக்கு ஆள் ஏன்னா ஃபோனு எது எடுத்தாலும் யாரும் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. நிறைய இருக்குது பார்த்தா. சரி சரி ஒருத்தர் கூட இது வரைக்கும் இல்லை.
நீங்கள் சார் மற்றவங்களை பற்றி நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணி எடுத்தனா இல்லையா?
ஏ சார் உங்களை நான் எதுவுமே சொல்லலை சார். உங்களை அதை நீங்கள் ஐடியா சொல்கிறதால தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியுது.
நீங்கள் ஒரு சரியான, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சரியான இடத்த தேர்ந்தெடுத்துட்டீங்க, சரியான இடம் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஏன்னா இன்னொரு என்
அதனால எப்போ ஃபோன் எடுப்பேன், ஃபோன் எடுக்கலாம் வாட்ஸ்அப்பில் போடுங்க, பதில் சொல்லுவேன்.
சரி சார் ஓகே.
நீங்கள் கவலைப்பட வேணாம். நாலு வருஷம் கழிச்சு கூட போடுங்க.
சரி சார்.
நான் இருக்கும் வரை உங்களுக்கு பதில் வந்து எப்பவுமே தடங்கள் இருக்காது. நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். சரிங்களா?
சரி சார். சரி சார் ஷூர் சார். சரி நான் இங்கே நாளை இல்லை நாளான்னைக்குள்ளே நான் உங்களுக்கு இது பண்ணிடுறேன் சார். எனக்கு அட்ரஸ் மட்டும் கொடுங்க, எந்த நம்பருக்கு இது பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும் எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம பண்ணிவிட்டு
நீங்கள் எனக்கு காலே பண்ண தேவையில்லை, அனைத்தும் வாட்ஸ்அப்பில் போடுங்க, உங்களுக்கான பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சார். இப்போது எனக்கு ஆக்சுவலி எல்லாமே நீங்கள் வீடியோ இன்னும் வேறு திருப்பி எதனா நீங்கள் மெசேஜ் அனுப்புவீங்களா? இல்லை இல்லை இதுதான் லாஸ்ட்டாக நான் வீடியோ வேறு என்ன?
நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த சேனலில் போய் இருக்கிற எல்லா வீடியோவுமே முக்கியமானது.
ஆ பார்த்து ஆ அது பார்த்துட்டேன்.
ஃப்ரீயாக டைம்
அப்புறம் லேட்டஸ்ட்டாக நீங்கள் போட்டதெல்லாம் கூட இப்போ நான் பார்த்துன்னு தான் இருக்கேன் அது.
லேட்டஸ்ட்டுன்னு கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே இது ஒரே கான்செப்ட் தான் பேசியிருப்போம். எல்லாத்துக்குமே விளக்கம் தான் சொல்லியிருப்போம்.
ஆ
எல்லா வகையிலையுமே பேசியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் பேசியிருக்காங்க, பேங்க் பேங்க் பிசி பேசியிருப்பாங்க, பேங்க் மேனேஜர் கூட பேசியிருப்பாரு. அதனால எது உங்களுக்கு தேவையோ போட்டு கேளுங்க, உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகும்.
சரி சார் ஓகே. சரி சார். இப்போ நான் அனுப்புறது மட்டும் தான் சார். எந்த நம்பர் இந்த ஆன்லைனில் பண்ணணும்னா இல்லை எப்படி சார்? வாட்ஸ்அப்பில் பண்ணால் போதுமில்ல?
வாட்ஸ்அப்பில் ஜி நம்பர்னு போடுங்க, நான் அனுப்பி
எந்த பேமெண்ட் வந்து சார் பேமெண்ட் வாட்ஸ்அப் நம்பர் பண்ண இது இப்போ நீங்கள் பேசுகிற நம்பருக்கே நாங்கள் பேமெண்ட் பண்ணோம் எப்படி சார் அது?
இல்லை இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, அதெல்லாம் நான் தரேன் உங்களுக்கு.
சரி சார் ஓகே. நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன் சார்.
ஆ okay okay
சரிங்களா sir? Thank you sir. Thank you sir.
okay okay.